மாலை வணக்கம். நம்ம வயலில் பார்த்தீங்கன்னா வித நெல் வேற விட்டுருந்தோம் இல்லையா, அது பாருங்கள், செடி வே மேலே வந்திருக்கு, நாற்று மேலே வந்திருக்கு பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம், ஞாயிறு, திங்கள், செவ்வாய், திங்கள் செவ்வாய், இன்னையோட மூணு நாள் ஆகுது பாருங்கள். மூன்று நாளுக்குள்ளே எப்படி வந்திருக்கு பாருங்க. நாற்று வந்திருக்கா, எவ்வளோ அழகாக முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். ஃபுல்லாகவே வந்திருக்கு, ஃபுல்லாக வந்திருக்கு, நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஒரு ஒரு நெல்லோடியிலேருந்து எப்படி முளைச்சி வந்திருக்குன்னு பாருங்கள். தெரியுதுங்களா எவ்வளோ அழகாக கிளச்சி மொ வந்திருக்கு பாருங்கள், முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். அந்த நெல்லுடைய கூர்மை பகுதியிலேருந்து எப்படி வந்திருக்கு பாருங்கள். நண்பர்களே, உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குமோ அவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.